அன்பான சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். நான் அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்புடைய மாநில தலைவர் சிவா பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்து அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்ட்டு ஒரு துறை இருக்கிறது. அது வந்துட்டு இன்று கோயில்களை கும்பாபிஷேகம் செய்வதை, முருகபெருமான் மாநாடு நடத்துவது போன்ற விஷயங்களை செய்வதை நம்ம பார்த்து வருகிறோம். இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சில செயல்களை நாம் வந்துட்டு வன்மையாகத்தான் கண்டிக்க வேண்டியிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை ஹிந்து கோயில்களுடைய வருமானத்தை சரியானபடி கண்காணிக்கவும் ஹிந்து கோயில்களுடைய சொத்துக்களை பராமரிக்கவும் உருவாக்கப்பட்ட ஒரு துறை. நான் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் கோயில் சிலைகள் எல்லாம் வந்துட்டு தொல்லியல் துறைக்கு கீழே இருக்க வேண்டிய துறை சிலைகள், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிலைகள் அனைத்தும் வெட்ட வழியிலே, வீதியிலே, வெயிலிலே உடைந்து சிதைந்து கிடக்கின்றன. யார் போனாலும் பார்க்கலாம். அங்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது, ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கான அலுவலகம். அந்த அலுவலகத்தில் நான் போகும்போது ஒரு நாய் படுத்து கிடந்திருந்தது. நான் கண்ணால் பார்த்த காட்சி. இந்த நிலைமையில தான் ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்குது. ஹிந்து சமய அறநிலையத்துறை பல கோயில்களில், கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய கோயில்களெல்லாம் ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களை, அந்த பாஸ் இருக்கிறவங்கள தரிசனத்திற்கு வந்து எளிதாக போகும்படி விட்டு முதியோர்களையும் பக்தர்களையும் பெரிய சிரமத்திற்கு உள்ளாக்குகிறார்கள். இந்து சமய அறநிலையத்துறைக்கு வரக்கூடிய வருமானம் எக்கச்சக்கம். அந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு எந்தவித நல்ல விஷயத்தையும் செய்து தரவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. கோயிலுக்குள்ளே வந்துட்டு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம் லைனில் நிற்கிறவங்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கூட கொடுக்காத ஒரு அவலமான சூழ்நிலை தான் இன்றைக்கு ஹிந்து சமய அறநிலையத்துறை செய்து கொண்டிருக்கிறது. திருச்செந்தூர் கோயிலெல்லாம் 8 மணி நேரம் லைனில் நிற்க வேண்டியிருக்குது. சாமி கும்பிடுவது, சாமி தரிசனம் முடிச்சு வெளியே வர்றதுக்குள்ளே அவங்க ஒரு வழி ஆயிடுவாங்க. ஆக திருச்செந்தூர் கோயில், திருச்செந்தூர் மட்டும் இல்லை, எல்லா கோயில்களையும் பெரும்பாலான பெரிய கோயில்கள் அத்தனையிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடைபெற்றிருக்கின்றது.
தஞ்சாவூர் அந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி வீடியோவில் பார்க்கலாம், சிவலிங்கங்கள் வெட்ட வெளிகளில் காணப்படுகின்றன. விக்கிரகங்கள் ஒரு சின்ன அறைக்குள்ள 4-5 விக்கிரகங்கள் காணப்படுகின்றன. அந்த கோயில்களெல்லாம் என்னாச்சு? கிட்டத்தட்ட 3000 கோயில்கள் காணவில்லை அப்படின்ற மாதிரி இந்த அறநிலையத்துறை சொன்னதாக சொல்கின்றார்கள். அதை வந்து ஹிந்து அறநிலையத்துறை வந்து அந்த விக்கிரகங்கள் இருக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் புனரமைத்து அந்த கோயில்களை எல்லாம் கும்பாபிஷேக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை இங்கே வைக்கிறாங்க. இந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆளுங்கட்சியினரே தாஜா செய்வதற்காக என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னால், சமய அறநிலையத்துறை அப்படின்னு போட்டாங்க. ஹிந்து அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தாங்க. என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணாங்க தெரியுமா? ஹிந்து அப்படின்ற வார்த்தை அதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சமய அறநிலையத்துறை என்று போட்டு ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க. அதை நம்ம வன்மையாக கண்டித்தோம். அதன் பிறகு ஹிந்து அப்படின்ற வார்த்தை திருப்பி சேர்த்து கொள்ளப்பட்டது. ஆக இந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை கோயிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை ஒழுங்குபடுத்துகிறதா, கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதா, கோயிலில் ஒழுங்கான பூஜைகள் நடைபெறுகின்றன அப்படிங்கிறத எதையாவது பார்க்கின்றதா அப்படின்னா ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு தேவையானது வசூல். இந்த ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கோயிலில், பணகுடி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் அர்ச்சகர் இல்லை, ஆனால் மேளம் வாசிப்பவருக்கு மட்டும் சம்பளம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னதாக நான் வந்து நேரடியாக அங்கே போய் போராட்டம் செய்து அதன் பிறகு அந்த ஊர் மக்களால் நியமிக்கப்பட்ட ஒரு அர்ச்சகரை வச்சு கோயில் வழிபாடு நடைபெறுகிறது. இந்த மாதிரி பல கோயில்களில் கோயிலில் செய்யக்கூடிய வேலை பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு, அதாவது அலுவலக பணியாளருக்கு நல்ல சம்பளமும், கோயிலிலே பூஜை புனஸ்காரம் செய்கின்றவர்கள் ஓதுவார்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து 2500 3000 இந்த மாதிரியான சம்பளமும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இது வந்துட்டு ஒரு சமூக அநீதி. இவர்களுக்கு நல்ல முறையில் சம்பளம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை இங்கே வைக்கின்றேன். அடுத்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், அதை வந்துட்டு நாம் ஒருபோதும் எதிர்ப்பதில்லை. ஆனால் இந்த தீக்கா சொல்லும்போது அங்கே நமக்கு சந்தேகம் வருகிறது.
நம்முடைய அறிஞர் பெருமக்கள் எத்தனையோ இடங்களில் குருகுலங்கள் நடத்தி வருகின்றார்கள். அந்த குருகுலத்தில் படித்தவர்கள் இன்றும் நம்ம கிராமங்களில் திருமணங்கள் போன்றவற்றை எல்லாத்தையும் கும்பாபிஷேகத்தை எல்லாம் நடத்தி வருகிறார்கள். இவர்கள் அனைத்து ஜாதியினரும் சேர்ந்த அர்ச்சகர்கள் தான். இப்படி அந்த மாதிரியான குருகுலத்திலிருந்து வரக்கூடியவர்களை அர்ச்சகராக நியமித்தால் நமக்கு வந்துட்டு அதில் ஆட்சேபனை அப்படின்றது இல்லை. ஆனால் இந்த தீக்கா போர்வையில் உள்ள நுழைந்த தீக்கா திமுக அவங்களுக்கு தான் கோயிலை பற்றி அக்கறையே இல்லை. உனக்கு என்னத்துக்கு கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் பற்றிய கவலை? நீ தான் கோயிலில் சாமி கும்பிட வர மாட்ட. ஹிந்து கோயில்னால் உனக்கு கசக்கும். அவன் காந்தராஜன் ஒருத்தன் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் பௌத்த விகார் அதெல்லாம் இடிச்சு தள்ளணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். இந்த அரசு மானங்கெட்ட அரசு, ஸ்டாலின் அரசு, விடிய அரசு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஹிந்துக்களுக்கு எதிராக எவன் என்ன பேசினாலும் இந்த மானங்கெட்ட அரசு, இந்த இந்துக்களுக்கு விரோதமான அரசு, நம்ம ஹிந்துக்களால் மானங்கெட்ட ஹிந்துக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த விடிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காது அப்படிங்கிறத நமக்கெல்லாம் தெரியும். அந்த தைரியத்தில் அவனுங்க என்ன வேணாலும் கண்டமேனிக்கு பேசிட்டு போகிறானுங்க. இதே ஒரு கிறிஸ்தவ மதத்தை பற்றியோ இஸ்லாமிய மதத்தை பற்றியோ பேசினால் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இல்லைன்னா வேற மாதிரியாக திருப்புவனம் ராமலிங்கம் போன்ற கதைகள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆக இந்த விடிய அரசு, ஸ்டாலின் அரசு, இந்த திமுக அரசு ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த இந்து விரோத திமுக அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலினாலும் இந்த ஹிந்து விரோதிகள் கூடுதல் வலிமை பெற்று ஹிந்துக்களை தாக்கி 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 பேசி வருகின்றார்கள். அதில் நேற்றைக்கு ஒரு கருத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தீபாவளிக்கு டெல்லியில் மட்டும் ஏன் பட்டாசு வெடிக்கிறத தடை செய்யணும், இந்தியா முழுக்க அந்த பட்டாசு வெடிக்கிறத தடை செய்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். எங்கே வர்றாங்க பாருங்கள், குர்பானி மற்ற இதெல்லாம் அதிலெல்லாம் அசுத்தம் வராது, அதிலெல்லாம் வந்துட்டு அந்த கழிவுகள் எதுவுமே வராது, எங்கேயுமே மாசு அப்படிங்கிறது வராது. ஆனால் தீபாவளிக்கு பட்டாசு வெடித்தா உடனே மாசு அதிகமாயிரும். ஏங்க இந்த கதையெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்தாச்சு. கவாயோடைய வேலையை மட்டும் பார்த்தா நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்கிறது.
ஏன்னா அடுத்த பண்டிகை, ஏன்னா அவர் பௌத்த மதத்தை தழுவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்தவ இஸ்லாமிய பண்டிகைகள் பற்றி எந்த ஒரு இதுவும் அவர் கருத்து சொல்லாத போது ஹிந்து மதத்தினை தாக்கி கருத்து சொல்வது வந்து உள்ளபடியே நம்மை போன்றவர்களுக்கு வலிக்கின்றது. ஏனென்றால் இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஆரம்ப புள்ளியை வைத்து விட்டார்கள். அப்படி ஆரம்ப புள்ளி அது கொழுந்து விட்டு எரிந்து நம்முடைய ஹிந்து தர்மத்தினுடைய வழக்கத்தை, நம்முடைய செயல்பாட்டினை, நம்முடைய வழக்கமான பாரம்பரிய கொண்டாட்டத்தினை அந்த இவர்களுடைய கருத்து பாதித்து இன்றைக்கு ஹிந்து தர்மம் ஒரு சீரழிந்த நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். இந்த பத்திரிகை துறை, அப்புறம் வந்துட்டு சமூக ஊடகங்கள், யூடியூப்பில், அப்புறம் வந்துட்டு அரசியல் துறை, இங்கெல்லாம் வந்துட்டு ஹிந்து விரோதிகள் அதிகமாகி ஹிந்துக்களுக்கு எதிரான நச்சு விதைகளை விதைத்து இன்றைக்கு ஹிந்து மதத்தினுடைய மாண்பினை கெடுத்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. முருகன் மாநாடு அப்படின்றத பழனியில் திரு சேகர்பாபு நடத்தினார். என்னத்துக்கு நடத்தினார் அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த மாநாட்டில் வந்தவர் ஒருத்தர் சுகீஸ்வம் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பழனி மலையில் இருக்கிறது முருகபெருமானே இல்லை அப்படின்ட்டார். ஸோ இந்த மாதிரியான வீணான வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு இந்து அறநிலையத்துறைக்கு அதன் அதிகாரத்திற்கு வரம்பிற்கு உட்பட்ட நல்ல செயல்களை மட்டும் செய்தால், இந்த கல்லூரி கட்டுறேன், அதை கட்டுறேன், இதை கட்டுறேங்கிறதெல்லாம் விட்டுட்டு கோயில்களை புனரமைத்து பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இறைவனுக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள், இறைவனுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை செய்தால் மட்டுமே போதும். அதன் பிறகு இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நாங்கள் ஹிந்து அறநிலையத்துறையிடம் எங்களுக்கு ஹிந்துக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று கூறி இந்த இந்து அறநிலையத்துறையினுடைய அராஜகம், அட்டகாசம் இத்தோட்டு ஒடுங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்.